Hi friends, welcome to Regis Cooking Tamil. இன்றைக்கி வந்து நம்ம கிச்சனில் ஈரல் கிரேவி செய்ய போகிறோம். இது பார்த்திங்கன்னா மிளகு சீரகம் சோம்பு போட்டு நல்ல வறுவல் மாதிரி இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் சாப்பாட்டில் பரட்டி சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், இல்லை ரசத்து கூட தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு வடைச்சட்டியில் எண்ணெயெல்லாம் ஊற்ற வேண்டாம். மிளகு, சோம்பு, சீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரே ஒரு ஏலக்காய், ரெண்டு சின்ன துண்டு பட்டை, ஒரு நாலு கிராம்பு, இதை வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றாமல் பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதோட வாசம் தான் நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அதை பவுட்ரு பண்ண கொடுத்தாச்சு. அடுத்தது நமக்கு அதே வடைச்சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ரெண்டு கைப்பிடி நரைச்சி சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை. நமக்கு இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் நல்லாயிருக்கும். வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்க விட்டுறலாம். நல்லா வதங்கட்டும். இதுக்கு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் நரைச்சி நமக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சரியாக இருக்கும். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்தாச்சு. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது இஞ்சி பூண்டோட பச்சை வாசமெல்லாம் போயிருக்கும். ஓரளவுக்கு நல்லாவே வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி அரை கிலோ அளவுக்கு ஈரல் எடுத்துருக்கிறேன். அதுக்கு வந்து ரெண்டு கைப்பிடி சின்ன வெங்காயமும் ரெண்டு தக்காளியும் சரியாக இருக்கும். இப்போ இந்த தக்காளியும் நமக்கு நல்லா வதங்கட்டும். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். பத்தலைன்னா நம்ம அப்புறமா சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்தாச்சு. இதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்படி நம்ம இந்த மாதிரி வதக்கிட்டு இதில் ஈரலை போட்டு நம்ம செய்வோம். இது இல்லாமல் நம்ம வந்து ஈரலை வெறும் உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு வேக வச்சு எடுத்துகிட்டு அப்புறமா கிரேவி செஞ்சோம் அப்படின்னா இதை விட நல்லாயிருக்கும். நமக்கு வந்து சாஃப்டாக இருக்கும், ஈரல் ஹார்டாகவே ஆகாது. இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. கட் பண்ணி வச்சுருக்கிற ஈரலை சேர்த்துக்கலாம். எப்போவுமே கடையிலேருந்து ஈரல் வாங்கும்போது நான் முழுசாகவே வாங்கிட்டு வந்துடுவேன். வாங்கிட்டு வந்துட்டு மெல் மேலே இருக்க அந்த மெல்லிசான தோலை வந்து உரித்து எடுத்துகிட்டு அப்புறமா கட் பண்ணுவேன். இன்றைக்கி வந்து கட் பண்ணி கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. அதனால் வந்து ஒவ்வொரு பீஸ்லேயும் இருக்கிற தோலையை உரித்து எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. இந்த மாதிரி எல்லாத்தையுமே நான் வந்து எடுத்துகிட்டு அப்புறமா தான் செய்வேன். அப்போ நமக்கு வந்து ஸ்மெல் அவ்வளோக்கா இருக்காது. இந்த ஈரலோட கவிச்ச ஸ்மெல் வந்து ஜாஸ்தி தெரியாது. இப்போ ஈரலை போட்டாச்சு, நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஈரலுக்கு வந்து நமக்கு உப்பு பத்தாது. இன்னும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நம்ம வந்து அரிசி கழுவுன தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த தண்ணி ஊற்றி நம்ம இதை வேக வச்சுக்கலாம். ஈரலை நமக்கு வந்து ரொம்ப கிரேவியாக தான் செய்ய போகிறோம். அதனால் நமக்கு கொஞ்சமாக தண்ணி இருந்துச்சுன்னா போதும். கழுநீர் தண்ணி வந்து நமக்கு கொஞ்சமாக இருந்தால் போதும். ஒரு கிரேவி வேணும் அப்படிங்கிறக்காக ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு தூள் சேர்த்துருக்குறேன். நமக்கு கிரேவி வேண்டாம், நல்ல மொறு நல்ல ஒரு செமி கிரேவியாக இருக்கணும், இல்லை நல்லாவே ஒரு ரோஸ்ட் மாதிரி இருக்கணும் அப்படின்னா நமக்கு வந்து கடைசியாக நம்ம ஊற்றுறோம் போட போகிறோம்ல அந்த மசாலா மட்டும் போதும். நமக்கு இந்த குழம்பு தூள் போடணும்னு அவசியம் கிடையாது. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு அரிசி கழுவுன தண்ணி ஊற்றியாச்சு. அவ்வளோதான். மூடி போட்டு நம்ம வேக விட்டலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நமக்கு வெந்தால் போதும். ஈரல் சீக்கிரமாக வெந்துடும். அவ்வளோதான். இப்போ ஈரல் வெந்தாச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த பவுட்ரு, மிளகு சீரகம் சோம்பு பவுட்ரை தூவிட்டு மல்லி இலை வேணுன்னா மல்லி இலை போட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். சூப்பரான ஈரல் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் எப்படி விட்டுட்டோம்னா நமக்கு நல்லா ட்ரை ஆகும். இல்லை இப்படி வேணுனாலும் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான். மல்லி இலை தூவியாச்சு. நம்ம இதே சோ கொதிக்க கொதிக்க சாப்பாட்டில் வந்து இதை ஈரல் மட்டும் போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். நமக்கு ஈரல் கிரேவி கிரேவி முடிஞ்சது. ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.